Hi, welcome to our YouTube channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன இன்ஃபர்மேஷன் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, S B O live chat use பண்ணி நம்ம நம்மளோட டவுட்டோ இல்லை ஏதாவது இஷ்யூஸ் இருக்குன்னா எப்படி நம்ம கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா டெலகிராமில் வந்து நம்ம கமாண்டர்ஸ்க்கு பர்சனலாக காண்டாக்ட் பண்ணி நம்மளோட டவுட் என்னவோ அது கிளே கிளியர் பண்ணிக்குவோம். பட் இனிமேல் நீங்கள் டெலகிராமில் மெசேஜ் பண்ணி கேட்டாலுமே உங்களுக்கு எந்த ஆன்சருமே வராது. ஸோ நம்ம வந்து S B O கொடுத்துருக்குற இந்த ஆப்ஷன் வந்து எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். ஸோ இது எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா, போர்ட்டல் பேஜ் நீங்கள் வந்த உடனே நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே போகணுன்னு கூட அவசியம் இல்லை. ஸோ மெயின் பேஜ்லேயே உங்களுக்கு வந்துடும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து மெசேஜ் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா போகலாம். இல்லை நீங்கள் லாகின் பண்ணாலும் வரும், இல்லை உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணாலுமே அது என்ன ஆகுன்னா அந்த இமேஜ் ஷோ ஆகிட்ருக்கும். ஸோ லாகின் கொடுத்தாலும் என்ன ஆகுனா இந்த இது வந்து ஷோ ஆகிட்ருக்கும், ஷேர் பண்ணுற இந்த ஆப்ஷன், சரிங்களா? ஸோ மெசேஜ் பண்ணுற மாதிரி. ஸோ இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி வந்து ஷோ ஆகும். இது ஆல்ரெடியே வந்து நம்ம மெயில் வச்சுருக்கோம் அப்படின்னா மெயில் டீட்டெயில் இங்கே வரும். இல்லை வேறு மெயில், ரெண்டு மெயில் வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து டிஃபால்ட்டாக ஒரு மெயில் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிச்சு. ஸோ நம்ம என்ன மெயிலில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோமோ அது கரெக்டான மெயில் ஐடி அங்கே கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட நேம், ரைட்டுங்களா? ஸோ கோவிந்தராஜ். அதே போல் பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி, என்னோடய இமெயில் ஐடி கொடுத்துட்றோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூஸ் டிபார்ட்மெண்ட். நம்மளுக்கு வந்து தமிழ் கம்ஃபர்டபுளாக இருக்குமா, ஹிந்தி, மலையாளம், ஸோ நம்மளுக்கு எது கரெக்டாக இருக்கும் அப்படின்றது நம்ம இங்கே சூஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? எல்லாமே வந்து மேக்ஸிமம் வந்து தமிழ், இங்கிலீஷ் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீனில் இருக்குது இல்லைங்களா, இது வந்து அவைலபிளாக இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த லாங்குவேஜில் இப்போ அவைலபிள் இருக்குது. ஹிந்தி, கன்னடா, மலையாளம், தெலுங்கு இது வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இல்லை அந்த பர்சனு. ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் நம்ம அதுக்கப்புறமா கூட ட்ரை பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதனோட timing னு பார்க்கும்போது மார்னிங் செவன் தேர்ட்டியில் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் நைட் எயிட் தேர்ட்டி வரைக்கும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ வேறு டைமிங்கில் நீங்கள் இதில் சாட் பண்ணாலுமே அது ரெஸ்பான்ஸ் கிடைக்காது. ஸோ அது வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. So morning seven thirty, night eight thirty, so அந்த time ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழை சூஸ் பண்ணுறேன். தமிழை சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே தெளிவாக த டைப் பண்ணி கேட்கணுன்னாலும் கேட்கலாம், இல்லை தங்கிலீஷில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ அதை செக் பண்ணி பார்த்துட்டு any one commanders, any one operator வந்து உங்களுக்கு அட்டன் பண்ணி உங்களுக்கான ஆன்சரை கொடுத்துருவாங்க, சரிங்களா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா welcome sir, sir அல்லது மேடம் ஏதாவது ஒன்று கொடுத்துட்றோம். சார் எனக்கு வந்து டாஸ்க் ரிலேட்டட் டாஸ்க் ரிலேட்டட் டவுட்டு அப்படின்னு கொடுத்துட்டு நம்ம தமிழோ இங்கிலீஷ் எப்படினாலும் உங்களுக்கு பிடிச்ச எது ஓகேவோ அதை கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இங்கே வந்து ஸ்டார்ட் ஸ்டார்ட் சாட்னு இருக்கு இல்லைங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எனி ஒன் கமாண்டர்ஸ் அந்த ஆப்ரேட்டர் உங்களை அட்டன் பண்ணி உங்களுக்கான ஆன்சர் கொடுப்பாங்க. சரிங்களா? இப்படி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கால் பண்ணுற மாதிரியே தான். சரிங்களா? இது போயிட்டுருக்கும், அட்டன் பண்ணுவாங்க எனி ஒன் ஆப்ரேட்டர் இல்லை கமாண்டர். சரிங்களா? ஸோ பாருங்கள், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா திவ்யா அப்படின்றவங்க அட்டன் பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்டாஃப் ஐடி கேட்குறாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்லேயே நம்ம ஸ்டாஃப் ஐடி போட்டு வர்றது நல்லது. இல்லை அப்படின்னா நம்ம அவங்க கேட்பாங்க. மேக்ஸிமம் ஸ்டாஃப் ஐடியோடு போகிறது தான் பெட்டராக இருக்கும். ஸோ ஸ்டாஃப் ஐடி கொடுங்க, S B O V D double five four three six. So என்னோடய ஸ்டாஃப் ஐடி இதுதான். சரிங்களா? சாரி, ஆ என்னோடய ஸ்டாஃப் ஐடி. ஓகேங்களா? என்னோடய நேம் என்னாலும் நம்ம கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணுறோம். அதாவது நம்ம கேட்குற கொஸ்டினுக்கு அவங்க கிளியராக ஆன்சர் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட சாட்டை எண்ட் பண்ணிடலாம். ஸோ இப்படி தான் நம்ம வந்து அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த livechat வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்றது இருக்குது. ஸோ எதுக்கு எடுத்தாலுமே நீங்கள் வந்து livechat use பண்ண வேண்டாம். அதாவது பேசிக்காக உங்களுக்கு டாஸ்க் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை நீங்கள் வந்து இப்போ கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிடுறீங்க, அது சப்மிட் ஆகலை, ஸோ வேறு வேறு பிரச்சனைங்க, இல்லை ஏதோ ஒரு ரீசன்னால் உங்களுக்கு வந்து டாஸ்க்கு க்கான அமௌண்ட் ஆட் ஆகலை, கம்மியாக ஆட் ஆகிருக்கு, இல்லை வெப்சைட்டில் ஏதோ சம் ப்ராப்ளம் இருக்குது, இது என்ன அப்படின்றத மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணால் போதும். மற்றது வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் எனக்கு வரல, வித்ட்ராவல் கொடுத்தது வரல, எப்போ வித்ட்ராவல் கொடுக்குற டேட்டு, அதே போல் பார்த்திங்கன்னா ரீஃபண்ட் கொடுத்தது வரல, ரீஃபண்ட் திரும்ப கொடுக்க முடியுமா, ஸோ அந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் நம்மளுக்கு பொதுப்படியாக நம்மளுக்கு வந்து S B O notice போர்டில் எல்லாருக்குமே இன்ஃபர்மேஷன் வந்துடும். ஸோ நோட்டீஸ் போர்டை கவனமாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலவே maximum eighty eighty five percentage நம்மளுக்கு டவுட் வராது. சரிங்களா? ஸோ அது ஃபாலோ பண்ணியும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு சில இஷ்யூஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா மட்டும் இதை காண்டாக்ட் பண்ணி யூஸ் பண்ணால் போதுமானது. சரிங்களா? ஸோ என்னோடய time ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ மார்னிங் செவன் தேர்ட்டிலேருந்து so evening night eight thirty வரைக்கும் தான். மற்ற நேரங்களில் நீங்கள் கொடுத்தாலுமே அதுக்கான அட்டன் எந்த ஆப்ரேட்டரும் லைவில் இருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ thank you for வாட்சிங்.